அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி நமக்கெல்லாம் வாழ்வளித்து இந்த நாட்டு மக்களை எல்லாம் இன்றைக்கும் நம்மிடையே பொன்மேனி தலைவர் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் இல்லை என்றாலும் கூட புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் உடைய பூத உடல் வங்கக்கடலோரும் அந்த தங்க தலைவனுடைய பூத உடல் துயில் கொண்டிருந்தாலும் கூட இந்த நாட்டு மக்களை மட்டுமே கருத்திலே கொண்டு இந்த நாட்டு மக்களை, ஏழைகளை, இல்லாதவர்களை, விவசாயிகளை, தொழிலாளர்களை எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தன்னுடைய ஜீவனை இன்றைக்கும் வங்க கடலோரம் இருக்கிற அந்த தங்க தலைவருக்கு உங்களுடைய சார்பாக, மேடையிலே இருப்பவர்களுடைய சார்பாக, எல்லோருடைய சார்பாகவும் இந்த நேரத்தில் வணக்கத்தோடு அந்த ஒப்பற்ற தலைவருக்கு நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியான வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு வலிவோடும் பொலிவோடும் வழி நடத்துகிற அருமை அண்ணன் சேலத்து சிங்கம், இரும்பு தேசத்தினுடைய கரும்பு மனிதர், இன்றைய எதிர்கட்சியினுடைய தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்கட்சியினுடைய தலைவர், நாளை உங்களுடைய ஆற்றலால் ஆதரவால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர இருக்கிற அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஆக எடப்பாடியாருடைய மேலான ஆணைக்கிணங்க இன்றைக்கு நாடு முழுக்க முழுக்க புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 1972 அக்டோபர் திங்கள் 17ஆம் நாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டிலே தீய சக்தியை ஒழிக்க வேண்டும், கயவனை ஒழிக்க வேண்டும், நயவஞ்சகனை ஒழித்தாக வேண்டும், தான் தெரிந்தே தவறிழைத்து விட்டோமே, இந்த நாட்டு மக்களுக்கு துன்பத்தை கொடுத்து விட்டோமே, இந்த நாட்டு மக்களை எப்படி இவன் காப்பாற்ற போகிறான் என்று எண்ணி ஏங்கிய ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 972 இந்த இயக்கத்தை கண்டார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சகோதரி சொன்னார்கள். மதன கோபால மேனன் ராமச்சந்திரன் அவர்கள் 917 அக்டோபர் திங்கள் 17ஆம் நாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஜனவரி திங்கள் 17ஆம் நாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணிலே உதித்தார்கள்.
இந்த நாட்டிலே அண்ணா திமுகவை மட்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கவில்லை. அண்ணா திமுகவை மட்டும் உங்களுடைய துணையோடு ஆட்சி கட்டிலே உட்கார வைக்கவில்லை. இன்றைக்கும் தின்று ஏப்ப விட்டு கொழுத்து போய் அலைந்து கொண்டிருக்கிறது கருணாநிதியினுடைய குடும்பம். திமுகவை வைத்து அந்த திமுகவையும் ஆட்சி கட்டிலே உட்கார வைத்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நான் சொல்லல, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் 967 காங்கிரஸ் பேர் இயக்கத்தை பின்னுக்கு தள்ளி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணா அவர்களே, நான் 1000 வாட்ஸ் பல்புகளுக்கு முன்னாலே நின்று சம்பாதித்த பணத்திலே 30 லட்சம் ரூபாய் நான் தருகிறேன். எனக்கு திரைப்படத்துறையிலே நடிப்பு வேலை இருக்கிறது, என்னால் முழுமையாக பிரச்சாரத்தில் பங்கேற்க முடியாது சொல்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் அண்ணா சொல்கிறார், தம்பி எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களே, நீங்கள் 1000 வாட்ஸ் பல்புகளுக்கு முன்னாலே நின்று திரைப்படத்தில் நடித்த அந்த தொகை பணம் எனக்கு தேவையில்லை. உங்களுடைய திருமுகத்தை காட்டினாலே தமிழகத்திலே 30 லட்சம் வாக்குகளை என்னால் இந்த இயக்கத்திற்கு உங்களால் பெற்றுத்தர முடியும் சொன்ன தலைவர் அண்ணா. கருணாநிதி சொல்லியிருப்பானா? ஒரு பக்கம் பணத்தையும் கொடு, ஒரு பக்கம் உன்னுடைய உழைப்பையும் கொடு, அதான் கருணாநிதி. ஆனால்